வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து ஒரு வீட்டு கட்டுறதுக்குள்ள டெம்பரவரி கனெக்ஷனு, டெம்பரவரியாக டிசின்னு சொல்லுவாங்க, அந்த கனெக்ஷன் இருக்க வந்திருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். இது வந்து ஒரு இன்ஜினியர் ஒர்க்கு. இது வந்து வீடு கட்டி கட்டி விற்கிற ஒர்க்கு இருக்கிறதுனால வேறு வேறு சைட்டில் உள்ள ஜாமான்லாம் இப்போ tc எல்லாம் முடிஞ்சது ரீயூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம் நம்ம சைட்டு ஒர்க்கு. இப்போ கொட்டா மட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க, ஒரு மரம் நட்டு தந்திருக்காங்க, ஏணி கூட இல்லை வச்சு இப்போ டெம்பரவரி கனெக்ஷன் மட்டும் இருக்க போகிறோம். போஸ்ட் வந்து இந்த இதுக்கிட்டே இருக்குது ஃபுல்லாக. இப்போ டெம்பரவரி ஒர்க் பார்க்கறது மட்டும் அநேகமாக ஒரு ஆறு மாதத்துலேயே ஒரு பில்டிங்கே முடிச்சிருவாங்க ஃபுல்லாக. அதுமாரி கனெக்ஷன் டிசியை வந்து நாங்கள் மாற்றிக்கிட்டே இருப்போம் வேறு வேறு சைட்டுக்கு. அதாவது செட்டாக பாக்ஸாக இருக்குது, அதை அப்படியே மாற்றிக்கிட்டே இருப்போம். ஒரே போர்டு ரீயூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம் நம்ம. இது வந்து காரைக்கால் ஏரியா, காரைக்கால் ஏரியாவில் உள்ளது. இப்போ போட்டுட்டாங்க ஃபுல்லாக. நம்ம வேறு சைட்லேருந்து ஜாமான் எல்லாத்தையும் எடுத்து வந்து பிரிச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக பலவையில் அடித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த பாக்ஸெல்லாம் ஏற்கனவே நான் இது வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி செட் பண்ணது, ஒரு நாலு வீடுக்கு யூஸ் ஆகிட்டு. இது வந்து சிக்ஸ்டீன் ஆம்ஸு இதுதான் போடுவாங்க, தேர்ட்டி டூ ஆம்ஸ் மெயின் போட மாட்டாங்க. சிக்ஸ்டீன் ஆம்ஸ் மெயின் போட்டுட்டு வெல்டிங்னா டேரெக்டாக எடுத்துப்பாங்க, பீஸ்லேருந்து எடுத்துப்பாங்க. சும்மா நார்மலாக சிக்ஸ்டீன் ஆம்ஸு தான் சும்மா கணக்கு இதுக்காக வைப்பாங்க. ரொம்ப ஹெவியான ஒரு ட்ரில்லிங் மிஷினு, கட்டிங் மிஷினு அதுக்கேற்ற மாரி தான் போடுவாங்க. இப்போ வந்து பலவை வந்து அந்த மூங்கி பிளாச்சிலேயே மூங்கி கம்பு நட்டுருக்காங்களா, அதிலே அட்ஜஸ்ட் பண்ணி அடித்தாச்சு. நம்ம நம்ம எடுத்துகிட்டு வந்தோமா அந்த போர்டு எல்லாத்தையும் அதிலே வச்சு முக்கியாச்சு. ஒரு மூணு ப்ளக் பாயிண்ட் மட்டும் வச்சாச்சு. ஒரு மோட்ருக்கு ப்ளஸ் லைட்டுக்கு தான் பிடுங்கி சொருகிற மாரி போட்டுருவாங்க. நம்ம பில்டிங்கை ஃபுல்லாக இதுக்கிட்ட சர்வீஸ் பண்ணுவாங்க. பில்டிங் ஏறின பிறகு அங்கே ப்ளக் பாயிண்ட் வச்சுருவோம் தனியாக. இப்போ வந்து இதுலேருந்து பேஸ் நூட்டில் எர்த்து வச்சாச்சு. எர்த்து ஒயர் தனியாக கொண்டு வந்துட்டு எர்த்து பைப் அடித்தாச்சு ஃபுல்லாக. எர்த்து பைப்பில் அடித்து கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இதில் இப்போ பைப்பு தான் போடணும், பிவிசி பைப்பு தான் போடணும். இங்கே டெம்பரரி கனெக்ஷன் தான் இதெல்லாம் பார்த்துக்க மாட்டுறாங்க ஃபுல்லாக. இதில் வந்து நம்ம எர்த்துக்கு நம்ம மெயினில் ஒரு எர்த்துக்கு கொடுத்தாச்சு ஃபுல்லாக. பேஸ்ட் நியூட்ரல் மட்டும் டெலிவரியில் கொடுத்துட வேண்டியதான் நம்ம இந்த ப்ளக் பாயிண்ட்டுக்கு யூஸ் ஆகிற மாதிரி. இப்போ மெயின் முறிக்காச்சு. இது பேஸ்ட் நியூட்ரல் இதுலேருந்து எடுத்தாச்சு. இதுலேருந்து கனெக்ஷன் கொடுத்து போர்டுக்கு கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ வந்து இதில் எர்த்தை அடித்து முடிச்சாச்சு. இந்த போர்டு ஏற்றிட வேண்டியதான். இந்த பேஸ்ட் நியூட்ரல் வந்து நம்ம வந்து மீட்டர்லேருந்து டெலிவரிக்காக தள்ளி வச்சாச்சு ஃபுல்லாக. மீட்டர்லேருந்து தள்ளி வச்சு நம்ம ஒயரை எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், சர்வீஸ் ஒயர் எல்லா சைட்லேயும் டிசியில் கட்டின ஒயர் தான் இருக்குது. நம்ம எல்லாத்தையும் இப்போ சரி பண்ணி எது எது தேருதோ அந்த சர்வீஸ் ஒயரை இழுத்து கட்டிட வேண்டியதான். போஸ்ட்டில் போஸ்ட்டில் இழுத்து கட்டிட வேண்டியதான். இப்போ வந்து சர்வீஸ் பைப்புக்கு வந்து நம்ம பிவிசி பைப்பே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டெம்பரரி கனெக்ஷன்னால பிவிசி பைப்பு, ஜிஏ பைப்பு அவசியம் கிடையாது நம்மளுக்கு. இப்போ இந்த சைடு ஃபுல்லாக இது வந்து பாண்டிச்சேரி ஏரியா. இது இந்த மூங்கி மரத்துலேயே வச்சு கட்டிக்க வேண்டியதான் ஃபுல்லாக.
மூங்கி மரத்துலேயே பைப்பை வச்சு ஃபுல்லாக கட்டிக்கிட்டு மேலே ஏறி பைப்பை வச்சு கட்டிக்கிட்டு ஃபுல்லாக இந்த குச்சை வச்சு தான் ஏறியாச்சு நாங்கள் ஃபுல்லாக. இதில் வந்து ரீலு ஏற்கனவே ஸ்டே ஒயர் எல்லாம் கட்டி இருக்கிறதால அப்படியே டெம்பரரியாக போட்டாச்சு. நம்ம இது வந்து முன்னாடி போட்டது கம்பி தான் போட்டிருந்தோம், சர்வீஸ் ஒயர் போடல. இப்போ இந்த பிவிசி பைப்பு டூ எம்எம் பைப்லேயே சர்வீஸ் பைப்பு மாரி பெண்டை திருப்பி விட்டுட்டு கீழே ஒரு பெண்டை திருப்பி விட்டு கட்டி விட்ருவோம் ஃபுல்லாக. இப்போ அந்த பைப்பு சப்போர்ட்லேயே அதில் வச்சு கட்டிட வேண்டியதான். இப்போ மேலே ஏறி கட்டியாகுது. இப்போ சர்வீஸு கட்டிட்டு நம்ம கீழே ஒரு மெயின் பாக்ஸில் கனெக்ஷன் கொடுத்துட வேண்டியதான். ஃபுல்லாக கட்டு கம்பி வச்சே கட்டியாச்சு. நம்ம பர்மனெண்ட் கனெக்ஷன்னா காப்பர் கம்பி வச்சு கட்டலாம். இது ஆறு மாதம் யூசேஜ் போனது வந்ததை சரி பண்ணி மாட்டிடுவோம். இந்த மூங்கி மரத்தில் வச்சு ஃபுல்லாக கட்டிட்டு எல்லை போட்டு ஒரு கிளாம்பை போட்டு விட்டாச்சு. இதில் பேஸு நியூட்ரல் சர்வீஸ் ஒயர் வந்துட்டு டெலிவரி ஒயர் வந்துட்டு பீஸும் சிக்ஸ் ராம்ஸும் தான் கொடுத்துருக்கோம். இப்போ இதில் வெல்டிங் கனெக்ஷன் இருக்குது, மீட்டரோட டெலிவரி இருக்குது, அதுலேருந்து டேரெக்டாக கொடுத்து எடுத்துப்பாங்க அவங்க. இது வந்து கஸ்டமர் இன்ஜினியர் சொல்கிறத பொறுத்து தான். நாங்கள் tc ஹெவியாக போடணுன்னா நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஹெவியாக போடணுன்னா ஹெவியாக போட்டுருவோம், அதுக்கேற்ற மாரி போய்ட்டுருவோம். இப்போதைக்கு மே மேலே டெம்பரரியாக ஒரு லைட்டு ஒன்று, வெளியில் ஒரு லைட்டு மட்டும் போடுங்க, மற்றபடி தேவை கிடையாது இங்கே. அதிகமாக பக்கத்தில் இன்னொரு ஷீட்டு போட்டு சிமெண்ட் அடிக்கிறதுக்காக கொட்டா மாரி போடுறோம், அதில் போடுறோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சர்வீஸ் ஒயர் மேலே கட்டியாச்சு. இப்போ ஸ்டே ஒயரோட இருக்கிற ஒயர் ரீலு எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு இழுத்து போஸ்ட்டில் கட்டினா ஒர்க்கு முடிஞ்சிடும். இப்போ போஸ்ட்டில் இழுத்து மேலே கட்டியாச்சு, ஃபுல்லாக டைட்டாக இழுத்து கட்டியாச்சு. இப்போ டெம்பரரி அப்ளிகேஷன் கொடுத்துட்டு அவங்க வந்து ஃபுல்லாக இழுத்து மீட்ரு மட்டும் வச்சுட்டு மார்க் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்போ ஃபுல்லாக இழுத்து கட்டியாச்சு. மேலே நம்ம டாடா ஏசி ஏணி இல்லாதனால டாடா ஏசி இடிக்காத அளவுக்கு மேலே ஹைட்டுக்கு இழுத்து கட்டியாச்சு. இப்போ மேலே ஃபுல்லாக இழுத்து கட்டின பிறகு இப்போ அப்ளிகேஷன் கொடுத்துருவாங்க, ஃபுல்லாக கொடுத்துருவாங்க. இப்போ வந்து மீட்ரு கனெக்ஷன் எல்லாமே போட்டாச்சு. மீட்ருக்கு போடணும், மீட்ரு மட்டும் இனிமேல் வரணும். ரெண்டு ஒயர் மட்டும் டெம்பரரியாக போட்டு கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். அதுக்கு பிவிசி பைப்பு போட்டு தான் கொடுக்கணும். இவங்க இதுமாரி டெம்பரரியாக கொடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அதை மட்டும் சர்வீஸ் பண்ணிவிட்டு உடனே முடிஞ்சிட்டு ஒர்க்கு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். நம்ம செய்கிற ஒர்க்கு ஏதாச்சும் தப்பு இருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறையா வரும். இந்த ஒர்க்கில் நிறையா தப்புகள் இருக்கும், அதை க கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். நன்றி.